Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் கடந்து வர போகிறது. ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு காரியங்கள் நிறைவேறாத பட்சத்துல நீங்க ஆண்டவர் சமூகத்துல சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் இன்றைய நாள்ல பதில் கடந்து வர போகிறது. இப்போ நம்ம பைபிள்ல சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும் போது,
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் அழகாக சொல்லுது.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க என்னுடைய வாழ்க்கை வறண்டு போகுமோ, துவண்டு போகுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கவலையோட நீங்க கண்ணீர் சிந்தி அழுகிற நேரத்துல இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த வசனம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் உங்க மேய்ப்பராய் இருக்கிறாரு, நீங்க தாழ்ச்சி அடைய மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில இப்போது நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சோதனை மிகுந்ததாகவும் வேதனை மிகுந்ததாகவும் இருந்தாலும் ஆண்டவர் நீங்க ஆண்டவரை முழுவதுமா நம்பி இருக்கிறபடியினால உங்களை ஆண்டவர் தாழ்ச்சி அடைய விட மாட்டாரு. ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருடைய மேய்ப்பர். நம்ம அந்த மந்தையில இருக்கிற அந்த ஆடுகள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி அந்த ஆடுகளை செவ்வையா பார்த்து பாதுகாப்பா வழி நடத்திட்டு போறதுதான் இந்த மேய்ப்பனுடைய தொழில். அப்போ ஆண்டவராகிய நம்ம அவருடைய கர்த்தர் நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து இன்றைய நாள்ல அதன் வழியா நமக்கு தேவையானதை செய்து நடத்தி செல்ல ஆயத்தமா இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், நான் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறேனே, என் கண்ணீருக்கு பதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நீங்க வடிக்கிற ஒவ்வொரு கண்ணிக்கும் கண்ணீருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதில் தருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. அவர் கண்ணீரை காண்கிற தேவனா இருக்கிறாரு. நீங்க வடிக்கிற கண்ணீர் சாதாரண ஒரு மனுஷன்ட்ட போய் வடிக்கிறது இல்லைங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க அனுதினமும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த கண்ணீருக்கான பதில் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடந்து வர போகிறது. நீங்க நினைக்கலாம், நான் வடிக்கிற கண்ணீருக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி. நீங்க வடிச்சிருக்கிற கண்ணீருக்கு பதில் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்க கண்ணீரின் அவருடைய பாதத்துல இருக்கிற அந்த துருத்தியில போய் சேர்ந்துட்டு தான் இருக்கு. இப்போ பைபிள்ல நீங்க நிறைய பார்க்கலாம். என்னன்னா, அன்னாள் கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவங்களுக்கு அழகான ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறாரு. அதே போல விதவை பெண் தன்னுடைய ஒரே மகனான ஆஹ் மகனை இழந்த நிலைமையில கண்ணீரோட அழுதுட்டு வராங்க. பாருங்க, விதவை பெண் தன்னுடைய கணவனை இழந்து அவருக்கு துணையா இருந்த ஒரு மகனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த விதவைக்கு தன்னுடைய மகனை இழக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏன்னா இந்த உலகத்துல அவங்களுக்குன்னு சொல்லிக்கல யாருமே இல்லாத மாதிரி. ஏன்னா அவருடைய கணவனை இழந்த நிலைமை. ஏன்னா விதவை பெண் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு கணவன் இல்லாம வாழும் போது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அறிஞ்ச ஒன்றுதான். அவருக்கு துணையா இருந்த அந்த ஒரே மகனும் மரிச்சு போயிறாங்க. அப்ப அந்த மகன் மரிச்ச உடனே அந்த விதவை எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. இந்த உலகத்துல எனக்கு இருந்த ஒரே துணையான என் மகன் மரிச்சு போனானே அப்படின்னு சொல்லி அந்த விதவை அழுததுமா அழுத வண்ணமாக வரும்போது ஆண்டவர் அதை காண்கிறார். அந்த விதவை பெண்ணுக்கு மேல ஆண்டவருக்கு மீ ஆண்டவருக்கு ஒரு இரக்கம் வருது. ஆண்டவர் அந்த மரிச்சு போன மகனை என்ன செய்யறாரு? உயிரோடு எழுப்புறாரு. அதே போல மாத்தாள் மரியாள் பாருங்க, சகோதரன் இழந்ததை நினைச்சு அழுகிற அந்த மாத்தாள் மரியாளின் கண்ணீரையும் ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. அந்த கண்ணீரை போக்குறதுக்காக லாசரு மரிச்சு போனா அந்த லாசருவையும் ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிற ஒரு தேவனாய் இருக்கிறாரு. இப்படி எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க வெகு காலமா நிறைய நாள் என்னது ப்ரேயர் பண்ணி கண்ணீர் வடிக்கிறீங்க ஒவ்வொரு காரியங்களுக்காக. அது ஒருவேளை திருமண காரியங்களா இருக்கலாம், கர்ப்பத்தின் கனி இல்லையே அப்படிங்கிற ஒரு காரியமா இருக்கலாம், தொழில ஒரு முன்னேற்றம் இல்லையே அப்படிங்கிற ஒரு காரியமா இருக்கலாம், கடனை குறிச்சு ஐயோ என் கடன் பாரம் எப்ப எனக்கிட்ட இருந்து நீங்கி போகும், எப்ப எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணீரா இருக்கலாம். அது எந்த கண்ணீரா இருந்தாலும் அந்த கண்ணீரை காண்கிற தேவன் உங்க கூட தான் இருக்கிறாரு.
வியாதியை குறிச்ச ஒரு கண்ணீர், என்னுடைய வியாதியை நிமித்தமாக வலி என்னால தாங்க முடியல ஏசப்பா, ராத்திரி வேளையில என்னால தூங்க முடியல ஏசப்பா அப்படிங்கிற ஒரு வியாதியை குறிச்ச கண்ணீர். அதே போல தனிமை நிமித்தமாக உள்ள கண்ணீர், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை, சுண்ண சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிக்க யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு, ஐயோ எனக்குன்னு யாருமே இல்லையே, துணையே இல்லாத நிலைமையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி அந்த துணை இல்லாம நீங்க அழுது புலம்பி ஆண்டவரை மட்டுமே நீங்க நம்பிட்டு இருக்கலாம். யாருக்காக இருந்தாலும் ஆண்டவர் உங்க கண்ணீரின் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறாரு. உங்க கண்ணீர் எதுவுமே விருதா போறது இல்லைங்க. வாழ்க்கையில நம்ம நினைப்போம், நம்ம கண்ணீர் வடிக்கிறோம், வேதனையில இருக்கிறோம், நமக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாராலும் கைவிடப்பட்டவங்க, மனிதர்களால கைவிடப்பட்ட ஒவ்வொரு நபரையும் தான் ஆண்டவர் நேசிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. அதாவது எனக்கு யாருமே இல்லையே, என்னை புரிஞ்சுக்க யாருமே இல்லையே, என் கண்ணீரை துடைக்க எனக்கு யாருமே இல்லையே, நான் அனுதினமும் கண்ணீரை தான் வடிச்சுட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கவலையோட நீங்க இருக்கிறத ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. உங்க கவலையின் கண்ணீரின் சத்தம் ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு தான் இருக்குது. ஆண்டவர் ஒருபோதும் கைவிடாத தேவன். என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, உன் கண்ணீரை நான் காண்கிறேன், உன் வேதனையை நான் அறிகிறேன். உன் உபத்திரவத்தின் பாதையில, நீ வேதனையின் பாதையில நீ கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையை நான் அறிஞ்சிட்டு தான் அப்பா இருக்கிறேன். உன் கண்ணீரை காண்கிற தேவனா நான் இருக்கிறேன். இமை பொழுதும் கைவிடாத தேவனா உன் கூட தான் நான் இருக்கேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகி போகவே மாட்டேன். உன் கரங்களை நான் பிடித்து, ஒரு தகப்பன் எப்படி குழந்தையை நடத்துவாரோ அதே போல நான் உன் கரங்களை பிடித்து உன்னை நான் தூக்கி சுமந்து உன்னை நான் வழி நடத்தி செல்லுவேன். கவலையை மாற்றுவேன், கண்ணீரை துடைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையில போராட்டங்கள், வேதனைகள், நிந்தனைகள், நெருக்கடிகள் வரும்போது, நம்மளால தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது, ஐயோ நான் என்னுடைய வாழ்க்கையில இருந்து எப்படி நான் இதை கடந்து செல்வேன் அப்படின்னு சொல்லி திணறி நிக்கிற ஒரு குழந்தை போல நீங்க நின்னுட்டு இருக்கலாங்க. உங்க திணறலின் சத்தத்தை, உங்க வேதனையின் கொடுமைய ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. உங்க கண்ணீருக்குள்ள பதில ஆண்டவர் இன்றைய நாளில கண்டிப்பா தருவாரு. உங்க கண்ணீரை காண்கிற தேவன் உங்க பக்கத்துல இன்னைக்கு நிற்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற உங்க கசப்புகள், வேதனைகள், துன்பங்கள், பாரங்கள், துயரங்கள் அனைத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நீங்க சொல்லும் போது உங்களை ஆண்டவர் வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல மேய்ப்பனா, உங்களுக்கு தேவையானதை செய்கிற ஒரு நல்ல ஒரு தந்தையா உங்க கூடவே இருந்து வழி நடத்தி செல்லுவாங்க. எதை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பாடுகள் வந்தாலும் அந்த பாடுகளை ஆண்டவர் ஒண்ணுமே இல்லாம மாற்ற அவரால் முடியும். நீங்க ஆண்டவர் சமூகத்துல, அப்பா என் வேதனைகளை நீங்க மாற்றுங்கப்பா, என் சோதனைகளை நீங்க மாற்றுங்கப்பா, என் கண்ணீரை நீங்க காணுங்கப்பா. நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், சோதனைகள், வேதனைகள், பாரங்கள், துக்கங்கள், துயரங்கள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அப்பா உங்க சமூகத்துல அப்பா உங்க கண்ணீர் வடிக்கிறத அப்பா நீங்க பார்த்துட்டு தானே ஆண்டவரே இருக்கீங்க. அப்பா உங்க கண்ணீரை காண்கிற தேவனா நீங்க இருக்கீங்கப்பா. அந்த கண்ணீருக்கு அப்பா நீங்க பதில் அளிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்க பதில் அளிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரே. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற கண்ணீரின் துன்பங்கள், கவலைகள், வேதனைகள் அனைத்தும் மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.